Taste Daily. Taste the Daily.
நடந்து முடிந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் ஐநூற்று நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு நடந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணியானது காலை முதலே விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கோபாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கோபாலகிருஷ்ணன், காலை எட்டு மணி முதல் வாக்கு எண்ணும் பணியானது விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்போது கள நிலவரம் எப்படி இருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இந்தியாவில் தற்போது நடைபெற்று வரக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுடைய பார்வை. காலை எட்டு மணிக்கு தொடங்கிய இந்த தேர்தல் முடிவுகள் என்பது படிப்படியாக முன்னிலை நிலவரம் என்பது தெரிய தொடங்கி இருக்கிறது. தமிழக நீங்கள் சொன்னது சொன்னது போல் இந்திய அளவில் மொத்தம் உள்ள ஐநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு நடைபெற்ற ஏழு கட்ட தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று ஒரே நாளில் காலை எட்டு மணி முதல் இந்தியா முழுவதும் எண்ணப்பட்டு வருகிறது. குறிப்பாக தற்போதைய நிலவ நிலவரப்படி பதினோரு மணி அளவில் முதல் கட்டமாக முன்னணி நிலவரம் என்பது தெரிய வந்திருக்கிறது. அதை அதை பொறுத்தவரை இருநூத்தி தொண்ணூறு தொகுதிகள் முன்னணி நிலவரம் தெரிய வந்திருக்கிறது. அதில் பாஜக இருநூத்தி தொண்ணூறு தொகுதிகளிலும் அடுத்தபடியாக காங்கிரஸ் இருநூற்று முப்பது தொகுதிகளிலும் முன்னிலையில் இருப்பதாக முதற்கட்ட தகவல் தெரிய வெளியே வெளியே வந்திருக்கிறது. இதே போன்று படிப்படியாக அனைத்து மாநிலங்களிலும் முன்னணி நிலவரம் என்பது தெரிய வந்து தெரிய வருகிறது. கூட்டணி கட்சி நிலவரத்தை பொறுத்தவரை திமுக திமுக முப்பத்தி எட்டு தொகுதிகளில் முன்னிலை பெற்றிருக்கிறது. இதே போன்று அதிமுக.
விவரங்களுக்கு நன்றி கோபாலகிருஷ்ணன்.